Hello friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். video வை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்கறதா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல்ரெடி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ பெரிய வெங்காயம் உரித்தாலும் சரி, சின்ன வெங்காயம் உரித்தாலும் சரிங்க, வெங்காயம் உரிக்கும் போது நிறைய பேருக்கு கண்ணில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கண்ணில் தண்ணி வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ கட் பண்ண போகிறீங்களோ வெங்காயம் அந்தளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு வெங்காயம் போல் எடுத்துக்கிட்டேன் கப்புக்குள்ளே. இந்த வெங்காயத்தை ஒரு பத்து நிமிஷம் போலன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் வெங்காயத்தை எடுத்துகிட்டு எப்பவும் போல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட கண்ணில் தண்ணியே வராது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட கண்ணெரிச்சல் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் வெங்காயத்தை ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட் பண்ணிக்க முடியுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ சிக்கன் கவுப்பு பொரிச்சாலும் சரிங்க, மறக்காமல் இந்த சின்ன டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போதும் போல் கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. சிக்கன் கவுப்பு நீங்கள் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் போல் பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்த்துக்கணுங்க. பச்சை கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே அதுக்கப்புறம் எப்போதும் போல் சிக்கன் கவுப்பெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் சிக்கன் ஃபுல்லாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எதுக்காக நம்ம முன்னாடியே பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை கருவேப்பிலை நீங்கள் சேர்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா மணமாக இருக்கும். அந்த சிக்கன் மேலேயும் கருவேப்பிலோட வாசனை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் நல்லா மொறு மொறு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் முன்னாடியே பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம சிக்கன் ஃபுல்லாக நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றி வச்சுக்கலாங்க. இது போல் சிக்கன் ஃபுல்லாக நம்ம பிளேட்டுக்கு மாற்றி வச்ச பின்னாடி லாஸ்ட்டாக நீங்கள் இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு எண்ணெயில் நல்லா நம்ம மொறு மொறுன்னு கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மேலே போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துணி காய போடுற கிளிப்பை எடுத்துருக்குங்க. நம்ம நிறைய பேர்ட்டில் பார்த்தீங்கன்னா துணி காய போடுற கிளிப்பு அங்கங்கே விழுந்துகிட்டே இருக்குங்க. நம்ம திரும்ப துணி காய போடணும்னா தேடி தேடி எடுத்துகிட்டே இருக்கணுங்க. அந்த மாதிரி தேடி தேடி எடுக்காமல் அழகாக டக்குன்னு எடுத்து வைக்க, திரும்ப டக்குன்னு எடுத்து போட்டுக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்கள் வீட்டில் பழைய குக்கர் கேஸ் கட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த கேஸ் கட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதிகமாக கட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நம்ம வீட்டில் கிளிப்பெல்லாம் இருக்குது, அந்த கிளிப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸ் கட்டில் நீங்கள் போட்டு வச்சுட்டா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அழகாக எடுத்துக்கவும் செய்யலாம், திரும்ப வச்சுக்கவும் செய்யலாங்க.
இதனால் கிளிப்பு சீக்கிரம் உடஞ்சி போகாது, தொலைஞ்சி போகாது, தேடி தேடி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நம்ம எல்லா கிளிப்புமே பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்கெல்லாம் போட்டு விட்டுட்டோம். இந்த கேஸ்கெல்லாம் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி ஏதாச்சும் ஒரு கம்பியில ஏதாச்சும் ஒரு மூலை நீங்கள் மாட்டிவிட்டா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. Normal water bottle, steel water bottle, copper water bottle. நம்ம என்னதான் வாட்டர் பாட்டில் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த வாட்டர் பாட்டில் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பாசை பிடிச்ச மாதிரி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்குங்க. அது எல்லாம் போக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்டீல் வாட்டர் பாட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா வாட்டர் பாட்டிலுக்குமே இந்த டிப்பு பொருந்துங்க. வாட்டர் பாட்டில் நம்ம சைடில் வச்சுட்டு பாதி லெமன் எடுத்துக்கலாங்க. பாதி லெமன் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாதி லெமனில் நீங்கள் சின்ன துண்டு லெமன் மட்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த லெமன் நீங்கள் சைடில் வச்சுட்டு இப்போ நம்ம வாட்டர் பாட்டில் கேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு பாட்டில் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே நம்ம இந்த கட் பண்ணதானே லெமனு, அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. லெமனை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் இட்லிக்கு போடக்கூடிய சோடா இருக்குது தானே, அந்த சோடா நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நம்ம டைரெக்டாக வாட்டர் பாட்டில் நம்ம கொட்டிக்கலாங்க. இது போல் நீங்கள் கொட்டி விட்ட பின்னாடி இது கூடவே நீங்கள் பாதி வாட்டர் பாட்டில் அளவுக்கு மட்டும் நீங்கள் சுடு தண்ணி வச்சு நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம சுடு தண்ணி ஊற்றி முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் பாட்டில் கேப்பை நல்லா டைட்டாக நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. டைட்டாக நீங்கள் போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலை நீங்கள் நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் பாட்டிலை நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டிலை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாட்டிலை நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்ட பின்னாடி ஒரு பாக்ஸில் நம்ம இந்த தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இந்த தண்ணி நீங்கள் ஊற்றிட்டு பார்த்தா நல்லாவே தெரியும், ஒரு மாதிரி தண்ணி நல்லா கலங்கி போயிருக்குங்க. இப்போ இந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே பேட் ஸ்மெல்லு பாசி எல்லாமே போயிட்டு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாட்டி எப்போதும் போல் நல்லா வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாட்டர் பாட்டில் எப்பவுமே நல்லா சுத்தமாக இருக்கும், துர்நாற்றம் பாசி எதுவுமே பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி உப்பு எடுத்திருக்கேங்க. நம்ம வீட்டில் உப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலே மழை காலமாக இருக்கட்டும் இல்லைனா வெயில் காலமாக இருக்கட்டுங்க, அந்த உப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தண்ணி இறங்கிருங்க. அந்த மாதிரி உப்புக்குள்ளே தண்ணி இறங்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த உப்பை நம்ம சைடில் வச்சுக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர், அப்போல்லாம் நீங்கள் நார்மல் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மல் பேப்பர் எடுத்தது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி நீங்கள் பேப்பர் நல்லா நீங்கள் சேர்த்துட்ட பின்னாடி இந்த அரிசி பேப்பரை நல்லா நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு லப்பர் பேண்ட் இல்லை நூல் போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சுக்கலாம். இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதை நம்ம சைடில் வச்சுக்கலாங்க.
இதை நீங்கள் சைடில் வச்சு விட்டால் பின்னாடி நம்ம உப்பு ஜார் எடுத்துக்கலாம். உப்பு ஜார் எடுத்துகிட்டு அது உள்ளுக்குள்ளே பார்த்துட்டு இது போல் நீங்கள் இந்த பேப்பரை நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் உப்பு கொட்டி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உப்புக்களை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த உப்புக்குள்ளே சீக்கிரமாக தண்ணி இறங்காது. அப்படியே தண்ணி இறங்கினா அந்த அரிசி அதை அப்சர்வ் பண்ணிக்குங்க. இப்போ நம்ம உப்புக்கள் ஃபுல்லாகவே நம்ம போட்டு வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது போல் உப்புக்களை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உப்பு கல்லுக்குள்ளே மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரிங்க, உப்பு ஜாடிக்குள்ளே தண்ணி சுத்தமாக இறங்காது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு மட்டும் வெந்தயம் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இனி நிம்மதியாக நீங்கள் தூங்க முடியுங்க. ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் கொசு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். கொசு வந்துட்டாலே நிறைய பேர் ஆள் விட்டு கொசுவத்தி வாங்கிட்டு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஒத்துக்கும், நிறைய பேருக்கு ஒத்துக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் காசு செலவு பண்ணி நம்ம வாங்கணும் இல்லையா, அந்த மாதிரி காசு செலவு பண்ண நம்ம வாங்காமல் ரொம்ப இயற்கையான முறையில் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வரக்கூடிய கொசுவை ஓட ஓட விரட்டலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டிப்பை முக்கியமாக நீங்கள் ஈவினிங் தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் தூங்க போகிறீங்களோ அப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் தூக்கி நீங்கள் கேஸ் மேலே வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கொஞ்சம் போல் லெமன் பீஸ் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுக்கணுங்க. இது நல்லா நீங்கள் கொதிக்க விட கொதிக்க விட பார்த்தீங்கன்னா இதோட வாசனை வீடு ஃபுல்லாகவே பரவுங்க. வீடு ஃபுல்லாக எந்த அளவுக்கு கொசு வந்திருந்தாலும் சரிங்க, அந்த கொசு ஃபுல்லாகவே வீட்டை விட்டு ஓடி போயிடும். அப்படிலாம் கொசு ஃபுல்லாகவே இறந்து போயிடுங்க. இதோட வாசனை அந்தளவுக்கு நல்லா பவர்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம கொதிக்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி விட்ட பின்னாடி இந்த வெந்தய தண்ணிங்க ஓரளவுக்கு நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த வெந்தயம் தண்ணி கொஞ்சம் மட்டும் ஆறி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க. டம்ளர் எடுத்துகிட்டு இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெந்தயம் லெமன் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா வெந்தயம் சாறு லெமன் தண்ணி ஃபுல்லாகவே இந்த தண்ணிக்குள்ளே ஃபுல்லாகவே இறங்கிருக்குங்க. இப்போ நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். பாட்டில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டில் கேப்பில் சின்ன சின்ன ஹோல்ஸை நான் பின்னுக்கு வச்சு நான் போட்டு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை பாட்டில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாங்க. பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் நல்லா டைட்டாக கேப்பை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டு டோரு, மெயின் டோரு, வீடு ஃபுல்லாக எங்கெங்கே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா இடங்களையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். உங்கள் வீட்டு பக்கம் ஒரே ஒரு கொசு கூட வராதுங்க. இந்த டிப்பை நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் மட்டும் பண்ணால் போதும். உங்கள் வீட்டு பக்கம் கொசு தொல்லை நிரந்தரமாக வராமே போயிடும். அந்தளவுக்கு நல்லா பவர்ஃபுல் ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா மெயின் டோரு, கதவு, ஜன்னல் எல்லா பக்கம் நல்லா நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் உங்கள் வீட்டில் கொசு தொல்லை இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக தூங்க முடியும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு இந்த video உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.